ஜெஃப்ரிக்கு ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் வந்து கொடுத்தது ஒரு டிசர்விங் இல்லை, சும்மா கொடுத்த மாதிரி தான் இருந்தது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு விஜய் சேதுபதி சார் சொல்லியிருந்தார். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day sixty nine Saturday episode இன்னைக்கு விஜய் சேதுபதி சார் வந்து வந்தோடனே ஒரு புது ட்விஸ்டா பார்த்தீங்கன்னா உடனே எலிமினேஷன் பண்ணியாச்சு. சத்யா வந்து இன்னைக்கு வெளியில போயிட்டாரு. அவர் எதிர்பார்த்துட்டே இருந்தார் எப்படா போவேன்னு சொல்லிட்டு. செவன்டி டேஸ் இருந்ததே பெரிய விஷயம், நான் வீட்டுக்கு போகணுன்னு தான் இருந்தேன்ற மாதிரி சொல்லிட்டோன்னே விஜய் சேதுபதி சார் கொஞ்சம் கோவமாயிட்டாரு. எத்தனையோ பேரை நான் வந்து இங்கே ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன், நிறைய பேர் வரத்துக்கு வெயிட் பண்ணுறாங்க. சத்யா நீங்களே போது ரொம்ப ஆர்வமாக இருந்தீங்க, இந்த மாதிரி சொல்லாதீங்க, இந்த சான்ஸை நீங்கள் மிஸ் பண்ணிட்டு போறீங்க, இதுல இருந்ததே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லிட்டு அட்வைஸ் கொடுத்துட்டு இருந்தாரு. ஸோ அதை பற்றியே பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அருணுக்கு வந்து அந்த லேபர் பிரச்சனையை எதுக்கு இவ்வளோ பெருசாக எடுத்தீங்கன்னு சொல்லி அதை பற்றியே கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாங்க. தீபக்கும் மஞ்சரிக்கும் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் வந்து ஜெஃப்ரிக்கு போயிடுச்சு. ஜெஃப்ரி இந்த மாதிரி விளையாடாத, உன்னை பாவம் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு இன்னைக்கு இந்த இந்த பேஜ்ல இன்னைக்கு ஓட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். நாளைக்கு சண்டே எலிமினேட் ஆகுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். தினமும் என்னோட வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.